Hi viewers, welcome to Nandhini's Pantry. So ஃபைனலாக நம்மளோட ட்ராவலாக் சீரீஸில் பார்ட் ஃபோர்டீன் கோயில் வந்து ஒம்போதாவது கோயில். இது வந்து நவகிரகத்தில் ஃபைனல்னு நான் சொல்கிறேன். இன்னும் ஆனால் நம்ம பார்க்க வேண்டிய கோயில் இன்னும் ஒரு மூணு கோயில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபைனலாக காரைக்காலில் இருக்கிற தர்பாரண்யேஸ்வரர் கோயில் தான் நம்ம வந்திருக்கோம். திருநள்ளாறு சனி பகவானுக்கு உரிய பரிகார தலமாக திகழ் திகழ்கிறது திருநள்ளாறு திருத்தலம். தர்பை அடர்ந்து வளர்ந்திருந்த காரணத்தால் இந்த பகுதிக்கு தர்பாரண்யம் என்று முதலில் வழங்கப்பட்டது. பின்னர் நக நகவிடங்கபுரம் என்று பெயர் பெற்றது. இங்கு அமர்ந்திருக்கும் ஈசனின் திருப்பெயர் தர்பாரண்யேஸ்வரர், அம்பிகையின் திருப்பெயர் பிராணேஸ்வரி பிராணாம்பிகை என்று சொல்லலாம். நள மகாராஜனை சனி பகவானின் பிடிப்பிலிருந்து விடுவித்து மறுபடியும் வளமான வாழ்க்கைக்கு ஆற்றுப்படுத்திய தலம் இது என்பதால் நல்லாறு என்று என அழைக்கப்படுகிறது. சுயம்புவாக தர்பை வனத்தில் தோன்றியதால் ஈசன் தர்பை தழும்புகளுடன் காட்சி தருகிறார். தேவார மூவரான அப்பர், சுந்தரர், சம்பந்தர் ஆகியோரால் பாடல் பெற்ற தலம் இது. சனி பகவானின் தோஷம் நீங்க விரும்புபவர்கள் இந்த தலத்தில் திருஞான சம்பந்தர் அருளிய போகமார்த்த பூன்முலையாள் என்று தொடங்கும் பதிகம் பாடுவது நல்லது. இந்த கோயிலோட தல விருட்சம் வந்து தர்பப்புல்லு. தர்பாரவன் தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் அருளும் சனி பகவான் ஈசனின் கட்டளைப்படி இங்கு வந்து வணங்கும் பக்தர்களுக்கு நல்வாழ்வினை அளிக்கும் பணியை மேற்கொண்டுள்ளார். சனி பகவானால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த தலத்துக்கு வந்து ஈசனை வணங்கினால் நல்ல பலன்களை பெறுவார்கள் என்பது ஐதீகம். ஒவ்வொரு சனி பெயர்ச்சியப்பையும் நம்ம டிவியில் பார்ப்போம்ல, அந்த சனி பகவான் தான் இது. இவங்கள தான் மெயினாக காமிப்பாங்க எப்போவுமே. திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் தர்பாரண்யேஸ்வரர் கோயிலில் இருக்க சனி பகவானை. கோயில் மூலவர் பேர் தர்பாரண்யேஸ்வரர், திருநள்ளாற்றீஸ்வரர். அம்மன் பேர் பிராணேஸ்வரி, பிராணாம்பிகை, போகமார்த்த புன்முலையாள். தலவிருட்சம் தர்பை. தீர்த்தம் வந்து நல தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், வாணி தீர்த்தம். அதுக்கப்புறம் வந்து புராண பேர் திருநள்ளாறு, மாவட்டம் வந்து காரைக்கால், புதுச்சேரி மாநிலத்தில் இருக்குது. இந்த கோயிலோட ஹைலைட்டை நீங்கள் நிச்சயம் பார்த்துருப்பீங்க. வளைச்சு வளைச்சு யார் எடுத்தோம் நம்ம இந்த கோயில் யானை பிராணாம்பிகை தான். அவ்வளோ அழகாக இருந்தாங்க, நல்லா கொழு கொழுன்னு. நாங்கள் வரும்போது இவங்க வாக்கிங் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. வந்துட்டு மம்மம் சாப்பிட்டு கும்மாச்சியும் கும்பிட்டுட்டு வந்தாங்க. இந்த வீடியோவும் கண்டிப்பாக பிடிச்சிருக்க நம்புறேன். திருநள்ளாறை கண்டிப்பாக நிறைய பேர் விசிட் பண்ணியிருப்பீங்க. விசிட் பண்ணலைன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். Nandhini's Pantry சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை ஹைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.